அத்தனை தெய்வங்கள் சாட்சியாக வைத்து கொடுக்கின்ற வாக்கு. இந்த அமாவாசை படையல் மிகவும் அற்புதமாக இருக்கக்கூடியது. எல்லா தெய்வங்களுக்கும் இந்த சபையினுள் இருக்கின்ற மொத்தம் ஐம்பத்தாறு தெய்வங்களுக்கும் சாட்சியாக வைத்து கொடுக்கின்ற வாக்கு பேரும் புகழும் நிறைந்திருக்கின்றது. இந்த படையல் மகாராஜா மாயாண்டிக்கு, இந்த படையல் என் தம்பி சுடலை, என் தாய் பேச்சி, இந்த படையல் மற்ற எல்லா தெய்வங்களுக்கும் மாமிசம் சார்ந்து இருக்கின்ற தெய்வங்கள் அத்தனை பேருக்கும் இந்த படையல் சொந்தமாக இருக்கிறது. எல்லா தெய்வத்திற்கு சாட்சியாக வைத்து கொடுக்கின்ற வாக்குகள் அத்தனையும் சீரும் சிறப்புமாக அமைவதற்கு, பேரும் புகழுமாக அமைவதற்கு, சொல்வாக்கு செல்வாக்கு அருள்வாக்கு பெற்று பெருவாக்காக வருகின்ற இந்த சபை என்றுமே நிலைத்திருக்கக்கூடிய சபையாக இருப்பதற்கு வழிவகுத்து தருகிறேன். மகாராஜா மாயாண்டி என்றுமே நிறைந்திருக்கின்ற இந்த இருப்பிடத்தில் இந்த சபையினுள் வருகின்றவர்கள் மகாராஜா மாயாண்டி தேடி யார் எந்த ஒரு குறையும் இல்லாமல் நிறைவாக தெய்வத்தை அவர்கள் தலையில் இறக்கி கொடுத்து அனுப்பி வைப்பது இங்க சிறந்த ஒரு சபையாக நடந்து கொண்டிருக்கிறது. அது எந்த தெய்வமாக இருந்தாலும் ஒரே வாக்குத்தான், தலையில் வந்து அமரு என்றால் அமர்ந்து விடும். அந்த அளவிற்கு இந்த பூஜை நமஸ்காரங்கள் ராஜ்யமாக விளங்கி கொண்டு வருகிறது. இந்த படையலின் சிறப்பாக அமையக்கூடியது உரிமை மேலும் அழகு குத்தாமல் மற்ற எதுவும் தேவையில்லை. தெய்வம் வா என்றால் வரும், உட்கார் என்றால் உட்காரும். அப்படிப்பட்ட இந்த ராஜ்யத்தில் மகாராஜா மாயாண்டிக்கு என்று ஒரு பெயர் உண்டு. அது நல்லபடியாக வளர்ச்சி பெற்று பெருமையாக இருக்கக்கூடிய தருணமாக இருந்து கொண்டு வருகிறது. எல்லோருக்கும் இங்கு வந்து சென்றவர்கள் அத்தனை பேருக்கும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்த்து கொடுப்பது, அவருடைய குடும்ப வாழ்க்கை என்றாலும் தீர்த்து கொடுப்பது, தொழில் ரீதியாகவும் தீர்த்து கொடுப்பது, திருமணம் பற்றியும் தீர்த்து கொடுப்பது, யார் என்ன ஒன்று அறிந்து தெரிந்து கொண்டு வருகிறவர்கள் அத்தனை பேருக்கும் நல்ல ஒரு எதிர்காலத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்ற மகாராஜா மாயாண்டி சபை. ஜாதகத்தில் பலம் பலவீனம் எது என்று கண்டுபிடித்து விஷ்ணு சக்கரவர்த்தி கீழ் இருக்கின்ற நவ பகவான்கள் ஒன்பது பேர். அந்த ஒன்பது நவகிரகங்களின் வாயிலாக அந்த ஜாதகத்தின் பலனை அவர்களுக்கு திருப்திகரமாக எடுத்துரைத்து நல்லபடியாக வாழ வைப்பதற்கு, திருமணம் ஆகாமல் இருக்கின்றவர்களுக்கு திருமணமும், தொழிலில் விரக்தியாக இருக்கின்றவர்களுக்கு தொழிலும், தெய்வம் கட்டுக்குள் இருந்தால் அதை அவுத்து விடுவது, அதே தெய்வத்தை தலையில் உட்கார வைத்து ஆட வைப்பது, அப்படி இல்லை என்றால் எனக்கு ஒரு குலதெய்வமாக இருக்கின்ற எந்த தெய்வமாக இருந்தாலும் அதை இறக்கி கொடுங்கள் என்றால் அதை இறக்கி கொடுப்பது, கையில் பிடித்து கொடுப்பது எல்லாம் இங்கு நல்லபடியாக போய்கொண்டிருக்கின்ற வேலை. இதில் வந்திருக்கின்ற படையலுக்கென்று வந்திருக்கிறவர்கள் பல பேர். எல்லோரும் நல்லபடியாக இருக்கட்டும், பேர் புகழ் சிறந்து விளங்கட்டும். சபை நடந்து கொண்டிருக்கிறது. எல்லோரும் அப்படியே அமருங்கள். மகாராஜா மாயாண்டி மட்டும் இறங்குகிறேன்.